இன்னைக்கு வீடியோல யாரை பத்தி பார்க்க போறோம்னா நம்ம ரிங்கு சிங்கை பத்தி தாங்க. அன்னைக்கு மட்டும் அப்படி நடக்கலனா இன்னைக்கு ரிங்கு சிங்கே இல்லை. அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அதாவது 2023 ஐபிஎல்ல 13வது மேட்ச்ல குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக கேகேஆர் ஆடினாங்க. அப்போ லாஸ்ட் ஓவர்ல 29 ரன் தேவை அப்படின்ற நிலையில ஃபர்ஸ்ட் பால் உமேஷ் யாதவ் ஆடினாரு. அந்த நேரத்துல ஒருத்தர் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க கேகேஆர் வின் பண்ணுவாங்கன்னு. ஏன் ரிங்கு சிங்கே அதை நினைச்சு பார்த்திருக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் பால்ல உமேஷ் ஒரு ரன் அடி, கடைசி 5 பால் 28 ரன் தேவைப்பட்டுச்சு. இதெல்லாம் நடக்கிற கதையா அப்படின்னு எல்லாம் நினைச்சப்போ அதை நடத்தி காட்டினாரு ரிங்கு சிங். கடைசி 5 பால் 5 சிக்ஸர் அடிச்சு கேகேஆரை வின் பண்ண வச்சாரு. அதுக்கப்புறமா ரிங்கு அந்த சீசன்ல வேற மாதிரி பேட்டிங் ஆடினாருன்னே சொல்லலாம். அடுத்ததா அவருக்கு இந்தியா டீம்ல விளையாட சான்ஸ் கிடைச்சிச்சு. 1-2 மேட்ச் தவிர மற்ற எல்லா மேட்ச்லயும் சிறப்பா விளையாடினாருன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்தியா ஓடிஐலையும் அவருக்கு விளையாட வாய்ப்பு கிடைச்சது. இதெல்லாம் ஒரு கனவு மாதிரி ஒரு வருஷத்துல நடந்திருக்கு. ஏழ்மையான பின்னணியிலிருந்து வந்து கடின உழைப்பு அப்புறம் திறமையால கிரிக்கெட்ல அவர் முன்னேறியது இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஏழை அப்புறம் நடுத்தர இளைஞரும் அவங்க முன்னேறின மாதிரி எண்ணி அவரை கொண்டாடிட்டு வராங்க. 2023 ஐபிஎல் தொடர்ல அந்த 13வது போட்டியை ரிங்கு சிங் மட்டும் இல்லாம எந்த ஒரு இந்திய கிரிக்கெட் ரசிகரும் கூட அதை மறந்திருக்க மாட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.